தடயவியல் கணக்காளர் S J ரகுநாதனோட நிதி மேலாண்மை டிப்ஸ் பத்தி ஒரு சின்ன பார்வை இது. பணக்காரர் ஆகிறதுனா பெரிய முதலீடுகள் பண்றது மட்டும் இல்ல. யோசிச்சு பாருங்க, ஒரு தடயவியல் கணக்காளர் எப்படி தப்பான பண பரிவர்த்தனைகளை கண்டுபிடிக்கிறாரோ அதே மாதிரி நம்ம பணத்தை நாம நிர்வகிச்சா என்ன ஆகும்? இதத்தான் S J Ragunathan சொல்றாரு. முதல்ல உங்க பேங்க் அக்கவுண்ட்ட ஒரு கிரைம் சீன் மாதிரி பாருங்க. உங்க பணம் எங்க போகுது, ஏன் போகுதுன்னு ஒரு டிடெக்டிவ் மாதிரி தேடுங்க. இது உங்களை தப்பா உணர வைக்கிறதுக்கு இல்ல, உண்மையை கண்டுபிடிக்க தான். டெய்லி வாங்குற ஒரு காஃபி மாதிரி சின்னதா தெரியற நிதி கசிவுகள் கூட வருஷ கடைசில பார்த்தா ஒரு பெரிய தொகையா நிக்கும். சரி, ரெண்டாவதா ஒரு நிலையான வருமானத்தை உருவாக்குங்க. அப்புறம் உங்க இலக்குகளுக்கு சம்பந்தமே இல்லாத செலவுகளை கண்டுபிடிச்சு குறைங்க. அதாவது இந்த செலவு உண்மையினே நமக்கு முக்கியமான உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. இது மத்தவங்களோட ஒப்பிடுறதில்ல, உங்க வழியை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிறது. கடைசியா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்க நிதி பயணத்தை மட்டும் எப்போதுமே மத்தவங்களோட ஒப்பிடாதீங்க. இது ஒரு பெரிய நிதி பொறி தெரியுமா? சோஷியல் மீடியால ஒருத்தர் கார் வாங்குறத பாக்குறீங்க, உடனே நீங்களும் கடன் வாங்கி செய்யணுமா? இந்த மாதிரி ஒப்பீடு தான் தேவையில்லாத டென்ஷனையும் கடனையும் கொண்டு வரும். ஒவ்வொருத்தர் கதையும் வேற. சுருக்கமா சொல்லணும்னா உங்க பணத்துக்கு நீங்க தான் டிடெக்டிவ். மத்தவங்கள பார்க்காம உங்க கணக்குல மட்டும் கவனம் வச்சா அதுதான் உண்மையான செல்வத்துக்கான முதல் படி.